உங்க டிகிரி சர்டிபிகேட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது.
அந்த ஆக்சிடென்ட்ல நாங்க மட்டும் அண்ணனை பார்க்காம போயிருந்தோம் நீங்க அண்ணன் நேரத்துக்கு உயிரோடய பார்த்துருக்க முடியாது.
யாருக்கு வண்டி?
உங்களுக்கு தாங்க வண்டி. சரிங்க, நான் தெரிஞ்சே தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சு விட்டுருங்களேன்.
நிலா,
ம், சொல்லுங்க திவ்யா.
உங்களை ராகவ் கூப்பிடுறாரு. உங்க மேல பயங்கர கோவத்துல இருக்காரு. ஒர்க் விஷயத்துல தப்பு பண்ணாதான் அவர் இந்த மாதிரி கோவப்படுவாரு. நீங்க டிசைன் ரெடி பண்ணீங்கல்ல, அதுல ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா?
இல்ல, நான் எதுவும் தப்பு பண்ணலையே.
அப்படியா? ஆனா ரொம்ப கோவமா இருக்காரு. நீங்களே போய் என்னன்னு கேளுங்க.